இறை நிகழ்வு குறித்த நாடகம் அது எந்த பகுதியில் இருக்கிறது, யாரை சொல்ல போகிறது, அனைத்தும் உங்கள் பார்வைக்கு. கவனிப்போம் கருத்துடன். நான் அந்த பிரதர் கிட்ட கேட்டேன், என்ன பண்ண போறீங்கன்னு. மேம் அது எல்லாமே சஸ்பென்ஸ், அது வந்து பார்த்துட்டு ஆடியன்ஸ் சொல்லணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதனால எல்லாம் கொஞ்சம் நல்லா கவனமாக பார்த்துக்கங்க. என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம அப்புறமா ரிப்ளை பண்ணலாம். Thank you.
எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் இப்போ என்ன ஓமை நடிச்சு காட்டினாங்கன்னு சொல்ல முடியுமா? எஸ், தாளந்து ஓமை. தாளந்து ஓமை வந்து இயேசு பைபிளில் மக்களுக்கு சொன்ன ஒரு கருத்தை பைபிளில் கொடுத்துருக்காங்க. அதாவது கடவுள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ள திறமைகளை சரியாக பயன்படுத்தி பொருள்பட இக்கதையை இயேசு மக்களுக்கு கூறினார். இறைவன் அளித்த திறமைகளை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அவர் கொடுத்த திறமைகளை பயன்படுத்துவோருக்கு மேலும் திறமைகளை கொடுப்பார். அத்திறமைகளை பயன்படுத்தாமல் விடுவோருக்கு இருப்பதும் எடுக்கப்படும் என்பதை இக்கதை விளக்குகிறது. நன்றி.